உங்கள் அனைவரையும் அகி யூடியூப் சேனல் மூலம் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதையும் சொர்க்கவாசல் பிறந்த கதையும் பற்றி பார்ப்போம். இந்துக்களின் மிக முக்கிய விசேஷங்கள் பண்டிகைகளில் ஒன்று தான் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதத்தில் நம் மனதை குளிர்விக்க வைக்கும் விரதம்தான் வைகுண்ட ஏகாதசி விரதம். இறைவனை சரணடையும் நல்லவர்களுக்கு வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாளாகும். மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி என இந்துக்களால் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த அற்புத திருநாள் பகல் 10 ரா 10 என 20 நாள் திருவிழாவாகவும், பகல் 10 முடியும் 10ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி என கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ வைகுண்ட ஏகாதசி பற்றி பிறந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அரக்கன் மிகவும் துன்புறுத்திட்டு வந்திருக்கான். அவனிடமிருந்து மற்றவர்களை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணுவிடம் எல்லாரும் போய் முறையிடுறாங்க. அனைவரையும் காக்கும் பொருட்டு மகாவிஷ்ணு முரணுடன் போரிட்டு வென்றார். வென்ற பின்னர் ஒரு குகையில் ஓய்வெடுக்க பெருமாள் சென்றார். இதை பார்த்த தோல்வியின் விரக்தியில் இருந்த முரண் பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கியபடி வந்தான். அப்போது விஷ்ணுவின் உடலிலிருந்து வெளிப்பட்ட சக்தி ஒரு பெண் வடிவில் உருவெடுத்து முரணுடன் போரிட்டு வென்றார். முரணை வென்ற அந்த திருமாலின் சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என பெயர் சூட்டினார். அதோடு அன்றைய திதிக்கு ஏகாதசி பெயர் வந்தது. அந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக மகாவிஷ்ணு வரமளித்தார். இதனால் இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சொர்க்கவாசல் உருவான கதையும் சொல்கிறேன் கேளுங்க. படைப்பு கடவுளான பிரம்மாவின் படைப்பு காலம் முடிஞ்சு ஊழிக்காலம் தொடங்கியதும் எல்லா உயிர்களும் இறைவனிடம் ஒடுங்கிவிடும். அப்படி ஊழிக்காலம் தொடங்கியதும் மகாவிஷ்ணுவின் தொப்புள் கொடியில் இருந்த தாமரையில் பிரம்மன் அடங்கினான். பிரம்மனின் அடுத்த பகல் தொடங்கியதும் தாமரை இலை தண்ணீரை பிரம்மன் மேல் தெளிக்க அதில் சில துளிகள் பிரம்மனின் காதுகளில் சென்றன. விழித்த பிரம்மன் முதல் வேலையாக பிராணவாயுவை தூண்டினார். அப்போது அவரின் இரு காதுகளில் காது அசுத்தத்துடன் அந்த தண்ணீரை வெளியே வர ஒன்று மிருதுவானதாகவும் மற்றொன்று கடினமானதாகவும் மது கைடபர் என்ற அரக்கர்கள் உருவெடுத்தனர்.
அப்போது பிரம்மனிடம் ஒளி வடிவில் இருந்த வேதங்களை அந்த இரட்டையர்கள் திருடிச் சென்றனர். அப்போது ஹயக்ரீவராக அவதரித்த பெருமாள் வேதங்களை திரும்ப கொண்டு வந்தார். பின்னர் உலகில் உள்ள உயிர்களை துன்புறுத்த துவங்கினார். தேவர்கள், முனிவர்கள் என அனைத்து உயிர்களும் விஷ்ணுவிடம் முறையிட அவர்களை அடக்க இறைவன் புறப்பட்டார். மது கைடபருடன் போரிட்ட பெருமாள் அவர்களை அழிக்க முற்பட்டார். அப்போது அந்த சகோதரர்கள் சரணடைந்தனர். உங்களின் சக்தியால் உருவான எங்களுக்கு நீங்கள்தான் கருணை காட்ட வேண்டும். நாங்கள் உங்கள் அருகிலேயே இருக்க வழியை காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டனர். அவ்வாறே அவர்களுக்கு பெருமாள் அருளினார். மேலும் எங்களைப் போல பலரும் இந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக திருமாலிடம் கேட்டுக்கொண்டனர். அதோடு வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருவரங்க வடக்கு வாசல் வழியாக தங்கள் வெளியே வரும்போது தரிசிப்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்தை எண்ணி வருந்தி அதை திருத்திக் கொள்பவர்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும் என அசுர சகோதரர்கள் கேட்டுக்கொண்டனர். இதன் காரணமாகத்தான் வைகுண்ட வாசல் உருவானது. அதோடு மது கைடபர் ஆகியோரை அடக்கியதால் மதுசூதனன் என்ற பெயர் பெருமாளுக்கு வந்தது.
ஏகாதசி விரதம் இருக்கும் முறையை பற்றி நான் சொல்கிறேன். ஏகாதசி விரதம் மேற்கொள்வதன் மூலம் தீராத நோய்கள் நீங்கி சகல செல்வங்களும் கிடைப்பதோடு முக்திக்கான வழியை அடைவார்கள் என்பதுதான் நம்பிக்கை. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முதல் நாள் தசமி அன்று ஒரு பொழுது உணவு உண்ண வேண்டும். ஏகாதசி அன்று அதிகாலையிலேயே கண் விழித்து குளித்துவிட்டு பூஜை செய்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் முடிந்தவரை பூரண உபவாசம் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை குடிக்கலாம். 7 முறை துளசி இலையை சாப்பிடலாம். ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில் வருவதால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேண்டும். முதியவர்கள், உடல் நலிவுற்றவர்கள் பூஜையில் வைத்து நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை சாப்பிடலாம். அன்றைய தினம் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழித்து புராண நூல்களை படிப்பதும், விஷ்ணு சகஸ்ர நாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதி முதலியவற்றை ஓதுவதுமாக பொழுது போக்க வேண்டும். ஏகாதசி அன்று விஷ்ணு ஆலயங்களில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனை வழிபடலாம்.
வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்று வைஷ்ணவ நாட்காட்டியில் காட்டியபடி குறிப்பிட்ட நேரங்களில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்பது நீரை கூட அருந்தாமல் விரதம் இருப்பவர்கள் துளசி தீர்த்தத்தையும் மற்றவர்கள் பகவானுக்கு தானிய உணவை படைத்து பிரசாதமாக உண்ணலாம். ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது போன்ற விரதத்தை முடிப்பதும் மிக மிக முக்கியமாகும். இல்லாவிடில் விரதம் இருந்த முழு பலனும் கிடைப்பதில்லை. உணவு சாப்பிடும் முன் அதை பெரியவர்களுக்கு வழங்க வேண்டும். அன்று பகலில் தூங்காமல் இருக்க வேண்டும். ஏகாதசி விரதம் மேற்கொள்வதன் மூலம் தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும்.